ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஓம் எனும் ஆன்மீக சேனல் மூலமாக எனது இதயம் கனிந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி ஒருவர் ஒரு ரோட்டில் உட்கார்ந்து கொண்டு செருப்பை தைத்துவிட்டு தினந்தோறும் காலை மாலை இருவேளைகளிலும் நாராயணனை பூஜை பூஜை செய்கிறார். அதே தெருவில் வசிக்கும் ஒரு செல்வந்தர் ஒருவர் காலை மாலை இரண்டு வேளைகளிலும் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலாக பூஜை செய்து கடவுளை வணங்கிவிட்டு செல்வந்தராக வாழ்கிறார். இருவருமாக வாழ்க்கை பயணத்தை ஓட்டி கொண்டு வருகிறார்கள். அப்பொழுது ஒரு நாள் செருப்பு தைப்பவர் நிம்மதியாக இருக்கிறார். ஆனால் செல்வந்தர் மிகவும் கவலையோடே இருக்கிறார். இதை பார்த்த நாரதர் ஸ்ரீமன் நாராயணனிடம் சென்று, நாராயணா, செருப்பு துவைக்கும் தொழிலாளி குறைந்த வருமானம் உள்ளவர், மிகவும் கஷ்டப்படுபவர். ஆனால் அவர் நாராயண மந்திரத்தை சொல்லிவிட்டு மன அமைதியோடு சந்தோஷத்தோடு வாழ்ந்து வருகிறார். மிகப்பெரிய செல்வந்தர் காலை மாலை இருவேளை இருவேளைகளிலும் அவரை போலவே உங்களை வணங்கி கும்பிட்டு விட்டு செல்கிறார். ஆனால் எப்போதும் கவலையுடனே காட்சியளிக்கிறார் என்று நாராயணனிடம் நாரதர் சொல்கிறார். உடனே ஸ்ரீமன் நாராயணன், நாரதா, நான் சொல்வதை நீ கீழே சென்று இருவரிடத்திலும் சொல். அதற்கு அவர்கள் என்ன பதில் சொல்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டு வந்து என்னிடம் சொல் என்று சொல்கிறார். சொல்லுங்கள் நாராயணன், நான் சொல்கிறேன் என்கிறார். உடனே நாராயணன் செல்வந்தரிடம் சென்று அவர் நாரதர் வந்திருக்கிறேன் என்று சொல். உடனே எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்பார். நான் நாராயணனிடத்திலிருந்து வருகிறேன் என்று சொல்லுங்கள். உடனே அவர் உங்களை பார்த்து, இப்பொழுது நாராயணன் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று கேட்பார். நீங்கள் உடனே அந்த செல்வந்தரிடம், இப்பொழுது நாராயணன் ஒரு ஊசியின் துவாரம் வழியாக யானையை உள்ளே செலுத்திக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லுங்கள். அதே விஷயத்தை செருப்பு தைக்கும் தொழிலாளரிடம் சென்று சொல்லுங்கள். இருவரும் என்ன பதில் சொல்கிறார் என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு வந்து என்னிடத்தில் சொல்லுங்கள் என்கிறார். அதே போலவே நாரதர் கீழே வருகிறார். முதலாவதாக செல்வந்தர் வீட்டுக்கு செல்கிறார், வணங்குகிறார். நான் நாரதர் ஸ்ரீமன் நாராயணனிடத்திலிருந்து வருகிறேன் என்கிறார். உடனே செல்வந்தர், ஆகா, வாருங்கள், அமருங்கள், உங்களிடம் நான் கேட்க வேண்டும் என்று நினைக்கிறேன். இப்பொழுது ஸ்ரீமன் நாராயணன் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று என்னிடத்திலே சொல்லுங்களேன் என்கிறார். கண்டிப்பாக சொல்கிறேன். இப்பொழுது ஸ்ரீமன் நாராயணன் ஊசியின் துவாரத்தின் வழியாக யானையை உள்ளே செலுத்திக் கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறேன். என்னையா சொல்கிறேன்? ஸ்ரீமன் நாராயணன் ஊசியின் துவாரத்தின் வழியாக யானையை உள்ளே தள்ள முடியுமா? இது நம்பிக்கைக்குரிய விஷயமா? என்னால் இதை நம்ப முடியவில்லை, மன்னித்து விடுங்கள், நீங்கள் போய் வாருங்கள் என்று சொல்கிறார். உடனே நாரதர் நேராக செருப்பு தேய்க்கும் தொழிலாளியின் இல்லத்திற்கு செல்கிறார். அங்கே சென்று, நான் நாராயணன் சிஷியன் நாரதர் வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். உடனே அவர் காலில் விழுந்து வணங்கி, வாருங்கள், அமருங்கள், நானும் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்க வேண்டும் என்று நினைக்கிறேன். இப்பொழுது சீமன் நாராயணன் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று கேட்கிறார். உடனே நாரதர், இப்பொழுது சீமன் நாராயணன் ஊசி தேய்க்கும் துவாரத்தின் வழியாக யானையை உள்ளே அனுப்பி வெளியே எடுத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறார். ஆஹா, பரந்தாமனுடைய சக்தியே சக்தி. அவர் என்ன சாதாரணப்பட்டவரா? வாயை திறந்து இந்த உலகத்தையே அந்த வாயிற்குள் அடத்து அடக்கியவராயிற்றே, திருப்பார்கடலையே கடைந்தவராயிற்றே. அப்பேற்பட்டவரால் இந்த சாதாரண விஷயத்தை செய்ய முடியாதா? ஓம் நமோ நாராயணா. எல்லாரும் எல்லா விதத்திலும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நல்லதை இந்த உலகுக்கு செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆஹா, அவரை நான் பணிகிறேன் என்று சொல்லுங்கள் என்று சொல்லி அனுப்பிவிடுகிறார். உடனே மேலே வந்து ஸ்ரீமன் நாராயணனிடத்திலே நாரதர் சொல்கிறார், நான் போய் செல்வந்தரிடம் உங்களை பற்றி சொன்னேன். அப்போது நீங்கள் ஊசியின் துவாரத்தின் வழியாக யானை அனுப்புகிறீர்கள் என்று சொன்னேன். அவர் சிரித்துவிட்டு, இது நான் நம்பக்கூடிய விஷயம் இல்லை, எனக்கு நம்பிக்கை இல்லை என்று சொன்னார். செருப்பு தேய்க்கும் தொழிலாளியிடம் என்று சென்று சொன்னேன். அவர் சொன்னார், ஸ்ரீமன் நாராயணன் உலகத்தையே பா பார்க்கடலை கடைந்தவர், வாயிலேயே உலகத்தை காட்டியவர். அப்பேற்பட்டவரால் இது செய்யக்கூடியது சாதாரண விஷயம் என்று உங்களோட பக்தியை புகழ்ந்து தள்ளினார் என்று சொன்னார். இப்போது தெரிந்து கொள்ளுங்கள், ஏன் செல்வந்தர் மனக்கவலையுடன் இருக்கிறார், செருப்பு தேய்க்கும் தொழிலாளி சந்தோஷத்துடன் இருக்கிறார் என்றால், செல்வந்தர் முழு நம்பிக்கையுடன் என்னை வணங்கவில்லை, அறகுறை நம்பிக்கையோடு தான் என்னை கும்பிட்டுக்கிட்டு இருக்கார். ஆனால் செருப்பு தேய்க்கும் தொழிலாளி என்னை முழு மன நம்பிக்கையோடு அவர் வணங்குகிறார். அதனால் தான் அவருக்கு நான் எப்போதும் நல்ல நிம்மதியை கொடுத்து கொண்டு வருகிறேன். இதன் மூலம் தெரிந்து கொண்டீர்களா என்று சொல்கிறார். ஆன்மீக அன்பர்களே, கடவுளை வணங்கும் போது ம முழு மனதுடன் வணங்குங்கள், உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும் என்று சொல்லி ஸ்ரீமன் நாராயணனை வேண்டி எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற்று எல்லோரும் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வேண்டி ஓம் என்னும் ஆன்மீக சேனல் மூலமாக வணங்கி வாழ்த்துரை பெற்று உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.